நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பீகாரில் நர்சரி வகுப்பில் படிக்கும் ஐந்து வயது சிறுவன் தன் பெற்றோருக்கு தெரியாமல் புத்தக பையில் துப்பாக்கியை மறைத்து பள்ளிக்கு எடுத்து வந்து மூன்றாம் வகுப்பு பத்து வயது மாணவனை சுட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் அந்த மாணவன் படுகாயமடைந்தான். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மாணவனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பள்ளி நிர்வாகத்தையும் சிறுவனின் பெற்றோர்களையும் விசாரித்து வரும் போலீசார் பள்ளியில் மாணவர்களின் பைகளை தினமும் சோதனையிடும்படி அனைத்து பள்ளிகளுக்கும் உத்தரவிட்டுள்ளனர். கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை துவக்கி வைக்க வரும் ஒன்பதாம் தேதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் கோவை வருகிறார். கோவை அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் விழா நடத்த ஏற்பாடு நடந்து வருகிறது. அன்றைய தினம் உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பால திறப்பு விழா மற்றும் லாரி ரோடு சந்திப்பில் உயர்மட்ட பாலம் மற்றும் செம்மொழி பூங்கா வளாகத்திற்குள் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவியல் மையம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டு விழா. வ உ சி பூங்கா அருகே மாநகராட்சி கட்டியுள்ள உணவு விடுதியை துவக்கி வைக்கிறார். கடலேக்கார சந்தில் ஆதரவற்றோர் தங்கும் விடுதி மற்றும் புலியகுளம் அரசு மகளிர் கல்லூரிக்கு கட்டப்பட்ட புதிய கட்டிடத்தை திறந்து வைக்க உள்ளார். இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் சிக்கலான இடங்களை வாகனங்கள் கடந்து செல்ல பெய்லி பால அமைப்பு பயன்படுத்தப்பட்டது. இந்த பால அமைப்பை வடிவமைத்து தந்தவர் டொனால்ட் பெய்லி. அதனால் அவர் பெயரில் இந்த பாலங்கள் அழைக்கப்படுகின்றன. தற்போது வயநாடு சூழல் மழைப்பகுதியில் அரை கிலோமீட்டர் நிலத்திற்கு இராணுவத்தினரால் பெய்லி பாலம் அமைக்கும் பணி இன்று முடிவடையும். பின்னர் இந்த பாலத்தின் வழியே மீட்பு பணிக்கு தேவையான கனரக வாகனங்கள் சென்று மீட்பு பணிகளை தொடரும் என அறிவிப்பு. தமிழகத்தை சேர்ந்த சிபிஐ ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெலுங்கானா கவர்னராகவும் புதுச்சேரி துணைநிலை கவர்னர் ஆகவும் ஜார்க்கண்ட் மாநில கவர்னராகவும் பணியாற்றியவர். தற்போது மகாராஷ்டிரா மாநில கவர்னராக மும்பை கவர்னர் மாளிகையில் உள்ள தர்பார் ஹாலில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தேவேந்திரகுமார் உபாத்யாயா பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்தார். வயநாடு உள்ளிட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு மாவட்டங்களின் பட்டியலை கடந்த ஆண்டு இஸ்ரோவின் தேசிய தொலைநிலை உணர்த்தல் மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தகவல். மேலும் தமிழக மலை மாவட்டங்களையும் இஸ்ரோ எச்சரித்துள்ளது. கோவை, குமரி, நெல்லை, நீலகிரி உள்ளிட்ட ஆறு மாவட்ட மலைப்பகுதிகளில் உள்ள இடங்கள் நிலச்சரிவு அபாயம் மிக்கவை என இஸ்ரோ குறிப்பிட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நிலச்சரிவால் அதிக உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. நிலச்சரிவு அபாயமுள்ள நூற்றி நாற்பத்தி ஏழு மாவட்டங்களில் கோவை மாவட்டம் முப்பத்தி ஆறாவது இடத்திலும் திண்டுக்கல் மாவட்டம் நாற்பத்தி ஓராவது இடத்திலும் உள்ளது என தகவல். அதிமுக திருச்செங்கோடு முன்னாள் எம்எல்ஏ சரஸ்வதியின் கணவர் தலைமறைவு. நாமக்கல் ரூபாய் ஐம்பது கோடி நில மோசடி வழக்கில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சரஸ்வதியின் கணவர் பொன்னுசாமியை கைது செய்ய போலீசார் அவரது வீட்டிற்கு சென்றபோது தலைமறைவானது தெரியவந்துள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.